நேரம் ஆவ ஆவ பாத்திமாக்களை மூஞ்ச பார்க்க முடியல. ச்சே, இந்த புஷ்பாக்கா வந்துட்டாவனா கூட உடனே குழுவை தொடங்குற மாதிரி தொடங்கிடலாமே. ஆளை வேற காணல. என்னம்மா கீதா, புஷ்பாளுக்கு ஒரு ஃபோனை போடக்கூடாதா? அவ எங்க வந்துட்டு இருக்கேன்னு கேட்க கூடாதா? ஆ, என்ன கேக்குறேக்கா?
என்ன நினைச்சிட்டு இருக்க கீதா? நான் எவ்வளவு நேரமா சொல்லிக்கிட்டு இருக்கேன், கூட்டத்தை ஆரம்பிப்பா ஆரம்பிப்பான்னு பார்த்தா இன்னும் ஆரம்பிக்கல.
ஏன் நீ ஏன் இவ இப்படி கத்தியா? பாத்திமா, ஏன் என்னாச்சு? என்னதான் இருந்தாலும் புஷ்பால நம்ம கூட தெரியவாதானே. அவளும் வந்துரட்டு. இன்னைக்கு மற்ற கேங்கில் உள்ள ஒருத்தியெல்லாம் வரல, அப்ப ஃபைனை போட்டுடலாம் இல்லையா எப்படி?
அடுத்த வாரம் நானும் இதே மாதிரி லேட்டா தான் வருவேன். அப்ப நீங்களும் எனக்காக இப்படி பேசணும். அந்த நேரம் பேசாம வாயை மூடிட்டு இருக்க கூடாது, இப்பவே சொல்லிட்டேன்.
ஏ, இது என்ன நியாயமா இருக்கு? வார வாரம் எல்லாரும் லேட்டா லேட்டா வருவாங்களாம். நான் மட்டும் என்ன காலையிலே வந்து காத்து கிடக்கணும்னே எனக்கு எழுதி வச்சிருக்கு.
உங்களுக்கு என்ன எழுதி வச்சிருக்கு எழுதி வைக்கிறேன்னு உங்களுக்கு தான் தெரியும். எனக்கு என்ன, புஷ்பா வரட்டு, சின்ன பொண்ணு வரட்டு, உமா வசந்தி எல்லாரும் வரட்டுன்னு சொல்லிட்டு காத்து கிடக்கணும்னு எனக்கும் எழுதியாச்சிருக்கு.
ஏக்கா நீங்க ரெண்டு சண்டை போடாதுங்க, நிறுத்துங்க. என்ன இப்ப ஃபைன் தானே போடணும், நான் போடும்.
மணி 5 ஆகுது, இன்னும் ஃபைனை போடாம நீயே யோசிச்சுட்டு இருக்கியா? எல்லாரும் அவரவர் ஆளுகளுக்குன்னு ரொம்ப தான் பண்ணதியம்மா பார்த்து பார்த்து.
என்னாச்சு கீதா? பாத்திமா கொஞ்சம் மாத்தி பேசின மாதிரி பேசியா? ராத்திரி ஒரு மாத்திரை போட்டிருக்க மாட்டாளோ? மாத்திரையா? என்னக்கா மாத்திரை? இல்ல, பேச்செல்லாம் மெண்டல் சைஸ்ல பேசிக்கிட்டு இருக்கியா, அதான் மெண்டலுக்குள்ள மாத்திரையெல்லாம் போட்டாளா இல்லையான்னு கேட்கேன். எக்கா சும்மா இருங்கக்கா, அவங்க காதுல கேட்டுற போகுது. கேட்டா இதுவே அடுத்த பிரச்சனையாயிரும். அமைதியா இருங்க.
கீதா, கூட்டத்தை ஸ்டாப் பண்ணு, வீட்டால என்ன வேலை கிடக்குமா?
ஆ சரிக்கா. சரி, இனி வரவிய வரட்டு, வராதவிய இருக்கட்டு. அட்டண்டன்ஸ் எடுப்போமாக்கா?
புஷ்பா வேற வந்துட்டாளே. என்ன கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, புஷ்பாவை நம்ம கூட உள்ளவா தானே, வந்துருட்டு.
என்ன தண்ணி பேசியா பாத்திமா? இவ்வளோ நேரம் நாங்க என்னத்த சொன்ன, நீ என்னத்த சொல்லியா? உள்ள நாள் ஃபுல்லா இந்த கீதா கூட மண்டே மார்க்கெட்டுக்கு நாகர்கோயிலுக்குன்னு சொல்லிட்டு கூட கூட சுத்தி எடுத்துட்டு இருந்தேன். அவ நம்ம லேட்டா வந்தோன்னா பொருள்படுத்தாம அட்டண்டன்ஸை போடங்க நிக்கியா. இந்த பாத்திமா அக்கா கிட்ட எப்பவாவது ஒரு வாட்டி தான் பேசுவேன். அவிய எனக்காக பேசியாவ.
ஏ வந்துடட்டம்மா, அண்ணா வந்துட்டா.
இவளை கண்டுதான் அந்த நடிப்பு நடிச்சாளா இந்த பாத்திமா? புஷ்பக்கா வாங்க வாங்க, இன்னும் அந்த கேங்கில் யாரும் வரல, சீக்கிரமா அட்டண்டன்ஸ் போடுவோம், உட்காருங்கக்கா. என்னதான் இருந்தாலும் நான் வர முன்னாடி அட்டண்டன்ஸ் போடணும்னு தானே நினைச்சா நீயும். எல்லாரும் ஒண்ணு போலதான், அப்படிதானே? ஐயோ அக்கா, அது வந்து ஒன்றும் சொல்லாண்டாமா. சரி அட்டண்டன்ஸ் எடுத்து சீக்கிரம் போடுங்க, அப்புறம் நான் என்ன வேலை கிடக்குதாப்பா.
நானும் அப்படிதான் அக்கா சொல்லிட்டு இருந்தேன். புஷ்பாக்கா வந்துட்டாவன்னு அட்டண்டன்ஸை போட்டுட்டு வேலை கிடக்கு, சீக்கிரம் கிளம்பலானே. நல்ல நேரம் வந்தா பத்துக்க நீயும்.
ஏக்கா இன்னும் குழு தொடங்கல, நல்ல நேரம். உமா அங்க கூப்பிட போனா கூட்டிட்டு வரட்டு, கரெக்டா தான் இருக்க பத்தியலா?
ம் ஆமா ஆமா.
சின்ன பொண்ணு வசந்தி ரெண்டு பேரும் லேட்டா வந்ததால 10 ரூபா ஃபைன் உங்க ரெண்டு இருக்கும்.
எது 10 ரூபா ஃபைனா? எதுக்கு?
குழுவுக்கு லேட்டா தானே வந்திய? இனி வர வீரர்கள் இருக்கு 20 ரூபா. அதனால ஃபைனை வச்சுக்கிட்டு உட்காருங்க.
ஓ அப்படியா, ஃபைனு தானே வைக்கணும், ஃபைனு. சரி புஷ்பாளுக பேரையும் எழுதுங்க, எங்க 3 பேர்ல 10 10 ரூபா ஃபைனை போடுங்க.
புஷ்பாட வேற எப்படி எழுத முடியும்? அவ அப்பவே வந்தாச்சு.
எப்பவே வந்தா? எங்க முன்னாடி தான் வந்தா, அவ பின்னாடி தான் நாங்களும் வந்தோம். ரொம்ப காட்டாதுங்க.
அதுவும் இல்லாம ஃபைன் போடணுமா வேண்டாமானே தலைவர் தான் சொல்லணும், நீங்க யாரும் வாய்வு திறக்காதுங்க.
என்ன கீதா, நீ பேச வேண்டியதை நான் பேசிக்கிட்டு இருக்கேன். நியாயம்னா எல்லாருக்கும் நியாயம் ஒண்ணுதான் கீதா, சொல்லலாம்.
ஆமா சின்ன பொண்ணு, மணி 5:02 ஆயாச்சு. நீ கண்டிப்பா ஃபைனு தான், 10 ரூபா ஃபைன் ரெண்டு பேரும் வைங்க.
ஏன் எங்க ரெண்டு பேரும் நெத்தில நீ இழுச்சவனி எழுதியா விட்டிருக்கு, அதெல்லாம் வைக்க முடியாது. எப்படி வைக்கலாம்? வச்சன்னா புஷ்பாலம் வைக்கணும்.
ஐயோ சின்ன பொண்ணு, புஷ்பா அக்கா அப்பவே வந்துட்டாங்க. எப்பவே? 1950லயே வந்துட்டாளா? என்ன ஓவரா பேசிட்டு இருக்கிறீங்க? ஃபைனை வைங்கன்னு சொன்னா வைக்கணும். நான் ஒரு குழு தலைவர், நான் சொல்றதை எல்லாரும் கண்டிப்பா கேட்டே ஆகணும்.
ஆமா குழு தலைவர், நல்லா குலுக்குன தலைவர், வாய பாரு. குழு தலைவரனே நீ கிணத்துக்குள்ள குழந்தைகளை சாட சொல்லுவா, உடனே சாடிட முடியுமா? வா திறக்காத. ஆளு பார்த்து போடியாளு ஃபைன், ஆளு பார்த்து.
நான் எல்லாம் ஆளை பார்த்து போடல, நான் நேர்மையாக தான் போடுறேன். இனி வந்து ராணியக்காலம் லட்சுமி அக்காலம் வந்தாலும் அவங்களுக்கு 20 ரூபா ஃபைனு, உமாளுக்கும் சேர்த்து தான். உன் நேர்மையில தீய வைக்க எப்படி புழுற நீங்க எல்லாரும்? எல்லாம் ஒன்னா இல்லைனா ஒன்னை தேடி உன் வீட்டுக்கு வரப்ப இப்ப பாரு நானும் ஃபைன் கட்டணும்னு சொல்லிட்டு நிற்க. நான் உனக்கு கட்ட மாட்டேன், ஏதாவது பேசிட்டு எடுத்துட்டு வந்துரு.
நாங்க என்ன ஆனாலும் இந்த ஃபைனை கெட்டே மாட்டோம். வேணா என்ன ஆனாலும் பாத்துக்கலாம்.
ஃபைன் கட்ட மாட்டீங்களா? அப்ப இந்த குழுவுல இருக்கவே முடியாது. குழுவுல இருக்க முடியாது, நாங்க ஒரு வாக்கில நின்றுக்கிட்டு போறோம். ஏன் அவ உட்கார முடியாதுன்னு சொல்லலமா, ஃபைனை போடலைன்னா குழுவுல இருந்தே நீங்கன்னு சொல்லியா?
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். குழுவுல தானே நீங்கண்ணா, ரொம்ப ஹாப்பி.
ஏ சின்ன பொண்ணு, குழுவுல இருந்து நீங்கன்னா லோனெல்லாம் யாரும் எடுத்து தருவா? அவசரப்படாம நீ வேற எப்படி பேசிக்கிட்டு இருக்கியா?
ஏக்கா போன வாரம் தானே 1 லட்ச ரூபா லோனு கையில கிடச்சி, குழுவுக்கு வர கூடாதுன்னா அவ்வளோ கட்டிட்டு போட்டு தைரியமா சொல்லுங்க.
சரி, தலைவர் சொன்ன மாதிரி நாங்க நீ குழுவுக்கே வரல. நாங்க ரெண்டு பேரும் எடுத்த ரூபாய் லட்சத்தை நீ ஏ வை. வா சின்ன பொண்ணு போலாம். ஏ எப்படி பேசிட்டு போறாளோ பாரு. பாத்திமாக்கா எல்லாம் உங்களால பாருங்க. இனி அவ ரெண்டு எடுத்த ரூபாய் நானா கட்ட முடியும்? ச்சே, 10 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு 1 லட்சம் ரூபாய் பணத்தை போக சொல்றீங்களா? போய் கூட்டிட்டு வாங்க.
நான் உள்ளதை தானே சொன்னேன். நான் ஒன்றும் அவ்வளோ போய் கூட முடியாது, எனக்கு அது வேலையும் கிடையாது. குழுவை நீ நாளைக்கு நடத்தி தொலை, நானும் கிளம்பியேன்.
பாத்தியா, எல்லாம் இருந்து பின்னாடி இருந்து இலைக்கு தந்துக்கிட்டு பிரச்சனைன்னு வந்தோன்னா கிளம்பிட்டா அவ. இப்ப நீயா மாட்டிட்டு முழிக்க போறா?
அது இல்லம்மா கேட்டேன். எனக்கு நீ வீட்டில் வேலை கிடக்கு, பின்ன கிளம்பி குழு உண்டனா சொல்லுன்னம்மா. என்ன கீதா இப்ப என்ன பண்ணதுக்கு? எல்லா பிரச்சனையும் தொடங்கி விட்டு அவங்க பாட்டு போயிட்டாவ. இனி நான் தான் மறுபடியும் போய் கூப்பிடணுமா? ச்சே, நான் அந்த குழு தலைவிலே நீ இருக்கல. குழு தலைவியா இருக்க மாட்டாளாம். குழு தலைவியா இருக்கலன்னா தரையில இரு, எங்களுக்கு என்ன? ஒரு வாசம் பிடிச்சவள. இப்ப வரங்கிட்டு ஃபோன் பண்ணாவ இன்னும் காணல. போர் அடிக்குது. அத்தை வேற குழுவுக்கு புரிஞ்சிட்டு போனவ, அவங்களாம் இன்னும் வரல. <laughs> எங்க வாங்குங்க.
என்ன மேடம் சிரிச்சுக்கிட்டு இருக்கா? எதுக்கு இவ்வளவு சந்தோஷம்?
ஏங்க நான் இன்னைக்கு வீட்டில் கேசரி செய்திருக்கேன் தெரியுமா?
என்ன சொல்ற? கேசரி செய்தியா? நீயா? ஏன் திடீர்னே?
இல்லைங்க, வீட்டில் எல்லா சாதனமும் இருந்துச்சா, வீட்டில் வேற யாரும் இல்லை, அதான் டைம் போகல. சரி ஏதாவது செய்வோன்னு பார்த்து கேசரி செய்திருக்கேங்க, எடுத்துட்டு வரட்டா?
ஐயோ வேண்டாமா, இப்பதானே வீட்டுக்கு வந்தேன், மறுபடியும் ஏன் வெளியே போய் வைக்க? கொஞ்ச நேரம் கழியட்டு.
இப்போ என்ன சொல்ல வரியா? அப்போ நான் செய்த சமையல் நல்லா இல்லைன்னு சொல்ல போறியே?
அது இல்ல பூங்கொடி, இப்பதானே வந்தேன், கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடுங்கிறதான் அப்படி சொன்னேன்.
உங்களை எங்கள்கிட்ட ஆசை ஆசையை பார்த்து பார்த்து செய்து பாருங்க, எனக்கு எல்லாம் தேவைதான். பேசாம சும்மாயே இருந்திருக்கலாம்.
நீ சும்மாயே இருந்துக்கலாம். அந்த ரவையும் சீனி மாதிரி சும்மா இருந்திருக்கான். இப்ப எல்லாத்தையும் போட்டு கிண்டி பறக்கி வச்சாச்சா?
இப்போ நிஜமாவே நீங்க என்ன கலாச்சிட்டு தான் இருக்கிறீங்க இல்லையா? என்ன ஒன்றும் செய்ய தெரியாதுன்னு நினைக்கிறீங்களோ?
ஐயே, நான் உன்னை கலாய்க்க முடியுமாமா? நான் சும்மா சொன்னேன். போ, போய் எடுத்துக்கிட்டு வா போ.
நான் உன்னை எடுத்துட்டு வர மாட்டேன். ஃபர்ஸ்ட் என்ன கேட்கும்போது ஓகே சொல்லி தான் எடுத்து வந்திருப்பேன். நீங்க கிண்டல் பண்ணிட்டு எல்லாம் கேட்டால் நான் எடுத்து தர மாட்டேன். நீங்க ஒன்று தின்னண்டா.
நானே ஒரு இனிப்பான செய்தியை உன்கிட்ட கொண்டு வந்திருக்கேன், நீ வேற வீட்டுல இனிப்பை கிண்டி வச்சிருக்கேன்னு சொல்லியா?
இனிப்பான செய்தியா? என்னது?
சரி, உன் ட்ரிக்லயே கேட்கறேன், நீ சிரிச்சுக்கிட்டு கேளு, அப்ப சொல்றேன்.
அப்படிலாம் எனக்கு தெரிய வேண்டாம். எங்க போனவ?
தெரிய வேண்டாம்னா போ. இந்த விஷயம் என்னை விட உனக்கு தான் ரொம்ப ஹாப்பியா இருக்கும், அதான் சொல்லலான்னு பார்த்தேன். சரி, உனக்கு விருப்பம் இல்லைன்னா விடு.
என்ன விஷயம் சொல்லுங்க.
கண்டிப்பா தெரியணுமோ?
சொல்ற எல்லாம் சொல்லுங்க, எனக்கெல்லாம் கண்டிப்பா தெரியணும்னு அவசியம் இல்லை.
நீ எதிர்பார்த்த விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம், உனக்கு பிடிச்ச விஷயம். வேற என்ன சொல்ல, ஒரு நல்ல விஷயம் கண்டுபிடி பார்ப்போம்.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி சொல்லுங்க.
சிரிச்சுக்கிட்டு கேளு, அப்பதான் சொல்லுவேன்.
நானே கடும் கோபத்தில் இருக்கேன், சிரிக்க சொல்றியே, சொல்லுங்க என்ன விஷயம் நீ?
சரி, ஒரு வாட்டி சிரிச்சுட்டு கேளான்னு சொல்லியே.
சிரிச்சாச்சு இல்லையா? சொல்லுங்க என்ன விஷயம்?
சரி, இந்த அரவிந்த் இருக்கான்ல, அரவிந்த் அஜிதாவை கூப்பிட போயிட்டான், கண்டிப்பா நீ கூட்டிட்டு வந்துருவான்.
எங்க நிஜமா வாங்க, என்னங்க சொல்றீங்க? அரவிந்த் அண்ணா அஜிதாவை கூட போயிருக்காங்களா? ஐயோ பரவாயில்ல, கண்டிப்பா இன்னைக்கு அவங்க வந்தாங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷங்க.
ஆமா அஜிதா, இன்னைக்கு அவங்க அப்பா கிட்ட பேசி கண்டிப்பா கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு தான் போயிருக்கான்.
லாஸ்ட் டைமும் கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு போய் அவங்க அப்பா விடல இல்லையாங்க, அப்ப விட்டுட்டு தானே வந்தாங்க. இந்த தடவை அது மாதிரி ஏதாவது ஆகுமா?
இந்த தடவை அதே மாதிரி எல்லாம் ஆகாது, கண்டிப்பா அஜிதாவோட தான் வருவேன், இல்லைன்னா வரமாட்டேன், அங்கேயே இருப்பேன்னு சொல்லிட்டு போயிருக்கான்.
அங்கேயே இருப்பாவ்ளா?
ஒரு முடிவோட போயிருக்கான், கண்டிப்பா அஜிதா நாளைக்கு வந்துருவா.
அஜிதா மட்டும் இங்க வந்துட்டானா சந்தோஷப்படுற முதல் ஆள் நான் தாங்க.
சரி சரி போ, போய் அந்த ரவையில சீனி போட்டு வச்சாலே போய் எடுத்துக்கிட்டு வா.
அது ஒன்றும் ரவையில சீனி போட்டு வச்சது இல்ல, கேசரி.
போமா, சிரிச்சுக்கிட்டே போய் எடுத்துக்கிட்டு வா, போ போ.
நான் ஒன்றும் எடுத்துட்டு வர மாட்டேன்.
சிரிச்சுக்கிட்டே போ, அப்புறம் கேசரி காரப்பொடி மாதிரி ஆயிரும், போ.
எடுத்துட்டு வர மாட்டேன், வர மாட்டேன், வர மாட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.